Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த அப்டேட்ல IRCTC agent ID எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோங்க. இந்த ஏஜென்ட் போர்ட்டல் மூலியமா நீங்க அப்ளை பண்றது மூலியமா ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் உங்களுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா அப் டு 40% உங்களுக்கு வந்து என்ன சாரி 40 rupees வரைக்கும் உங்களுக்கு வந்து Commission வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்க ஏற்கனவே CSC digital Seva போர்ட்டல்ல வந்து லாகின் ஐடி வச்சிருக்கீங்க, நீங்க வந்து ஒரு CSC VLE இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்றாங்கன்னா கவர்மெண்ட் சார்பில் உங்களுக்கு ஐடி வந்து கொடுக்குறாங்க. இந்த ஏஜென்ட் ஐடி யூஸ் பண்றது மூலியமா உங்களுக்கு ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் வந்து கமிஷன்ஸ் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்க பல்கா பேக்கேஜ் வந்து அப்ளை பண்ணி ஒரு புக்கிங் வந்து பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகப்படியான கமிஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது மூலியமா நல்ல ஒரு ப்ராஃபிட் உங்களால் வந்து பார்க்க முடியும். நீங்க ஏற்கனவே CSC centre வச்சிருக்கீங்க, இது வரைக்கும் வந்து உங்ககிட்ட ஏஜென்ட் ஐடி வந்து இல்லை அப்படின்னா இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. நீங்களே என்ன பண்ணிக்கலாம்னா ஆன்லைன்ல அப்ளை பண்ணி இதுக்காக தனியாக ஒரு லாகின் ஐடி வாங்கி வச்சுக்கலாம். உங்க கஸ்டமர் வந்து ட்ரெயின் டிக்கெட் வந்து புக் பண்ண சொல்றாங்க அப்படின்னா நீங்க இந்த ஏஜென்ட் லாகின் மூலியமா பண்ணி கொடுக்கறது மூலியமா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட், நல்ல ஒரு கமிஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இதை எப்படி இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற பத்தி டீட்டெயிலாக இந்த வீடியோல வந்து பார்க்க போறாங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல இருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் அப்டேட்ஸும் ஈஸியா நீங்க மிஸ் பண்ணாம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க இப்போ நம்ம டேரக்டா வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய CSC digital Seva portal வந்து லாகின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா CSC உடைய டிஜிட்டல் சேவா போர்ட்டல் வந்து லாகின்ல இருக்கு. இந்த இடத்துல கீழே வந்து ஷார்ட்கட் அப்படிங்கிற இடத்துல டிராவல் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த டேபை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க இந்த பேஜ்க்குள்ள வருவீங்க. இதுல வந்து அவர் சர்வீஸ் அப்படிங்கிற இடத்துல ட்ரெயின் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்க ட்ரெயின் அப்படிங்கிற மவுஸை கட்சரை வச்சீங்கன்னா ரைட் சைட்ல ரெஜிஸ்டர் புக்கிங்னு ரெண்டு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். அதுல வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற நியூ டேப் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாம இருந்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன்ங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா இந்த பேஜுக்குள்ள வருவீங்க. இந்த இடத்துல நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற இந்த டேப் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி கிளிக் பண்ணீங்கன்னா டேரக்டா VLE details வந்து வரும். அதாவது உங்களுடைய பேரு, உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய CSC ID number வரும். ஸோ இந்த இடத்துல ப்ரொசீட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்து கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணணும், என்னென்ன ப்ரொசீஜரை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும், என்னென்னலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இதை ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரீட் பண்ணிட்டு அப்படியே கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல IRCTC agent registration ஃபார்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1180 ரூபாய் உங்களுடைய CSC Wallet-ல இருந்து கட் பண்ணுவாங்க. அந்த அமௌண்ட்டை நீங்க என்ன பண்ணிக்கணும், ஏற்கனவே CSC Wallet-ல ரீசார்ஜ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ரீஃபண்டபிள் செக்யூரிட்டி டெபாசிட், இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு டெபாசிட் அமௌண்ட் தான், சரிங்களா? ஸோ இந்த வந்து உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் வந்து கிடையாது அப்படிங்கிற சொல்லிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல கிளிக் கேர் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்து கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா டைரக்டா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ற ஃபார்முக்குள்ள வந்து என்ட்ரி ஆகும். இந்த இடத்துல உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய மொபைல் நம்பரு, உங்களுடைய பேன் நம்பர் வந்து இருக்கும் டிஃபால்ட்டா. ஸோ ஏதாச்சும் நீங்க சேஞ்சஸ் பண்ண போறீங்க அப்படின்னா இப்பவே நீங்க என்ன பண்ணிக்கோங்கன்னா ஒன்ஸ் வந்து சேஞ்சஸ் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை வந்து கொடுங்க. ஓகே, இப்போ மேலேயே கொடுத்துருக்காங்க பாருங்க, IRCTC agent registration form அப்படிங்கிற இடத்துல CSC உடைய VLE login ID link உங்களுக்கு இந்த இடத்துல வந்திருக்கும். ஸோ இதை டிஃபால்ட்டா அப்படியே இருக்கும், இதை விட்டுருங்க. டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், அதாவது நீங்க VLE இருக்கீங்க இல்லையா, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம் கொடுத்துக்கோங்க.
பேன் நம்பர் வந்து டிஃபால்ட்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஃபாதர் நேம் வந்து கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜெண்டர் நீங்கள் மேலா ஃபீமேலான்னு கேட்டுருக்கு இல்லையா, அதை வந்து மேல்னா மேல் கொடுங்க, ஃபீமேல்னா ஃபீமேலுங்கிற இந்த ஆப்ஷன் வந்து கொடுங்க. அதே மாதிரி கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே லாகின் பண்ணுறதுக்கு வந்து இந்த நம்பர் தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய மொபைல் நம்பரும் மெயில் ஐடியும் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற ஒன்ஸ் வந்து கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா VLE profile CSC சென்டருடைய அட்ரஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுடைய பேர், உங்களுடைய CSC சென்டருடைய நேம் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அந்த நேமை கரெக்டாக இந்த இடத்துல என்டர் பண்ணிக்கோங்க. பின்கோடு அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய பின்கோடு வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆஃபீஸோட அட்ரஸ் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் டாக்குமெண்ட் அப்லோட் டீடைல் அப்படிங்கிற இடத்துல VLE உடைய பேன் கார்டு வந்து கேட்குறாங்க. பேன் கார்டு வந்து ஃப்ரண்ட் பேஜை மட்டும் அப்லோட் பண்ணா போதுமானது, பேக் சைடில் வந்து எதுவுமே இருக்காது. சரிங்களா? அதனால ஃப்ரண்ட் பேஜை மட்டும் இந்த இடத்துல ஒன்லி 100 KBக்குள்ள JPG ஃபார்மெட்ல அப்லோட் பண்ணிக்கோங்க. Upload CSC centre location address ப்ரூஃப்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல உங்களுடைய CSC சென்டருடைய ப்ரூஃப் வந்து கேட்குறாங்க. அட்ரஸ்க்காக அட்ரஸ்ன்னு சொல்லிட்டு ப்ரூஃப் வச்சிருப்பீங்க இல்லையா, ஒன்று வந்து EB bill கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா ரெண்டல் அக்ரிமெண்ட் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஓன் லேண்டாக தான் இருக்கு, உங்களுடைய ஓன் ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னா ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ரெசிப்ட் கொடுக்கலாம், பஞ்சாயத்து சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்கலாம், EB bill, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா ஒன்ஸ் வந்து இந்த இடத்துல அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை இந்த இடத்துல படிச்சு பார்த்துட்டு நீங்க என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா பே அண்ட் சப்மிட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்து கொடுங்க. ஒன்ஸ் நீங்க எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ப்ரொசீட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இதை ஒன்ஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, நீங்க எல்லாமே கரெக்டாக தான் கொடுத்துருக்கீங்களா அப்படிங்கிறத கிராஸ் செக் பண்ணிட்டு இந்த இடத்துல நெக்ஸ்ட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்து கொடுங்க. நெக்ஸ்ட் வந்து ஃபீஸ் வந்து பேமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதாவது உங்களுடைய IRCTC agent registration பண்றதுக்கு 1180 ரூபாய் வந்து நம்ம பேமெண்ட் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல பேமெண்ட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணீங்கன்னா டேரக்டா உங்களுடைய CSC digital Seva போர்ட்டலில் இருக்கக்கூடிய பேமெண்ட் வந்து அப்படியே என்ன ஆகும் அப்படின்னா இந்த இடத்துல ரிஃப்ளெக்ட் ஆகிக்கிறோம். ஸோ அதை நீங்க வந்து என்ன பண்ணிக்கலாம்னா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வேலிடேட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்து கொடுத்தீங்கன்னா வாலெட் பின் கேட்பாங்க. உங்களுடைய வாலெட் பின் வந்து கரெக்டாக என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு பே அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் இந்த இடத்துல வந்து சக்ஸஸ் ஆயிரும். சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு டிஃபால்ட்டாக வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி SMS மூலியமாகவும் உங்களுக்கு வந்து தகவல் தெரிவிப்பாங்க. அதே மாதிரி இமெயில் மூலியமாகவும் உங்களுக்கு வந்து தகவல் வந்து ஷேர் பண்ணுவாங்க. சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து IRCTC agent ID வாங்குறதுக்கு உண்டான. ஓகே, நெக்ஸ்ட் நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா லாகின் பண்ணி நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா டிக்கெட் வந்து அதாவது முதல்ல ஆக்டிவேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டிக்கெட் வந்து நீங்க புக் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ஒவ்வொரு டிக்கெட்டுக்குமே உங்களுக்கு வந்து Commission இருக்கும். நீங்க நார்மலா ஸ்லீப்பர் கோச்சுக்கு அப்ளை பண்றீங்கன்னா ஒரு சில Commission கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்க வந்து ஏசி கோச்சுக்கு வந்து புக் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் Commission வந்து ஹையா இருக்கும். அதே மாதிரி இந்த டூரிஸ்ட் பேக்கேஜ்லாம் வந்து அப்ளை பண்றாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பாத்தீங்கன்னா CSC சார்பில் நம்மளுக்கு வந்து பேக்கேஜ் வந்து போயிட்டு இருக்கு. இதை உங்களுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மேக் கைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கேஜ் வந்து போயிட்டு இருக்கு. Now get more benefit in train ticket booking with CSC, get full agent commission service சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வேலிட் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் வந்து சொல்லியிருக்காங்க. பேக்கேஜ் காஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2000 ரூபாய், 2000 சர்வீஸ் ருபீஸ் வந்து நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க, இன்க்ளூடிங் டேக்ஸ். சரிங்களா? இதுக்கு லாஸ்ட் டேட் வந்து மார்ச் 31, 2025 வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா அட்லீஸ்ட் ஒரு கஸ்டமருக்காவது நீங்க வந்து புக் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கமிஷன்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுதான் வந்து அப்டேட்டு. ஸோ லாகின் பண்றதுக்கு நீங்க டேரக்டா என்ன பண்ணிக்கலாம்னா CSC உடைய ஹோம் பேஜில் ப்ரொஃபைலில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா ட்ராவலுங்கிற பேஜில் போயிட்டு நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து லாகின் பண்ணி யூஸ் பண்ணிக்கிற முடியும். ஃபைனலாக நீங்கள் ஹோம் பேஜில் போயிட்டு உங்களுக்கான அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணி உங்கள் சென்டரில் ஃபிக்ஸ் பண்ணுறது மூலியமா நீங்கள் ஒரு ஆத்தரைஸ்டு ரயில் இ டிக்கெட் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கிற முடியும். நம்ம CSC e governance service limited இந்தியாவில இருந்து உங்களுக்கு ஒரு ஆத்தரைஸ்டு பண்ணி உங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சீல் அண்ட் சிக்னேச்சர் போட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் பண்ணியிருப்பாங்க. இதில் உங்களுடைய பேர், உங்களுடைய வீட்டு அட்ரஸ், அதே மாதிரி உங்களுடைய கான்டாக்ட் நம்பரு, மெயில் ஐடி, இது எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. இதை வச்சு இதை நம்ம சென்டரில் ஃபிக்ஸ் பண்ணுறது மூலியமா நம்ம சென்டர் வந்து ஒரு ஆத்தரைஸ்டு சென்டராக நம்மளுக்கு வந்து மாறும். சரிங்களா? இதுதான் வந்து அப்டேட்டு. வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து இந்த CSC மூலியமா உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுல ஏதாச்சும் வந்து டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. CSC இ சேவை வச்சிருக்கவங்களுக்காகவே தனியாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு குரூப் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். அந்த குரூப்க்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒன்ஸ் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு சரௌண்டிங்கில் இருக்கக்கூடியவங்களும் சரி, அதர் ஸ்டேட்ல இருக்கக்கூடியவங்களும் யாரெல்லாம் வந்து காமன் சர்வீஸ் சென்டர் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருமே இந்த குரூப்ல இருக்காங்க. உங்களுக்கு என்ன அப்டேட்னாலும் நீங்கள் இதில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம பிசினஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் பண்ணுறது என்னென்னலாம் நம்ம வந்து விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஷேர் பண்ணுவோமோ அது எல்லாத்தையுமே நம்ம ஐடியாக்கெல்லாம் இதில் வந்து ஷேர் பண்ணுவோம். நீங்களுமே இதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிசினஸை நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஃபார்ம்ஸ், லிங்க்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு இதில் வந்து கொடுப்போம். நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் அப்டேட்ல மீட் பண்ணுவோம். Thank you.